வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது இது உள்ளே பெரிய தென்னை, அதாவது மலேசியன் கிரீன் கோகனட்டில் இது வந்து பெரிய தென்னை. இது நானும் என்னோட நர்சரியில் பிளான்டேஷன் இன்னைக்கு ஒன்று ஒரு ஒரு மரம் நடுவேன். அந்த ஒரு மரம் அது எவ்வளோ இடத்தை கவர் பண்ணுதுன்னு தான் நீங்கள் இந்த பிளான்டேஷனை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்லுவோம், இதில் நீங்கள் ஒரு மரம் வாங்கி வச்சாலுமே அந்த இடத்துல உங்களுக்கு நிழல் கிடைக்கும். அவ்வளோ பெரிய மரங்கள் தான். அதே மாதிரி ஆறு மாதத்தில் இது உங்களுக்கு காயும் போடும். வீட்டுக்கு தேவையான இளநீ நீங்கள் ஒன்று ரெண்டு மரம் வச்சா அது வந்து ஒரு உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான தேங்காய் அவ்வளவுமே நமக்கு இந்த மரங்கள்லேருந்தே கிடைக்கும். ஏன்னா இது அந்த அளவு அதிக அளவில் காய்க்கிற மரம். அந்த இதோட மூடுகளை பார்த்துடுங்க. இப்போ நீங்கள் நாங்கள் அந்த இதில் ஒரு மரத்தை நான் பிளான்டேஷன் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு பிளான்டேஷன் பண்ணதுக்கு ஒரு கோகனட், அதாவது இது எவ்வளோ நாளில் உங்களுக்கு காய்க்குன்னதுக்காண்டி பிளான்டேஷனுக்காண்டி நான் கொண்டு வந்துட்டுருக்கோம். இதுதான் நமக்கு இப்போ வந்திருக்க லோடில் உள்ளது. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டுங்க, மூடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டுங்க. அவ்வளோ பெருசு. கரெக்டாக ஆறு மாதத்துக்குள்ளே இது காய் போடும். ரெண்டு பேர் இப்படி கம்பு போட்டு தூக்கிட்டு போனால் தான் கொண்டே போக முடியும். அவ்வளோ பெருசாக இருக்கும் பிளான்டெல்லாம். கிட்டத்தட்ட பத்தடி பன்னெண்டு அடிக்கு மேலே ஹைட் உள்ள பிளான்ட்டு. இந்த மாதிரி பெரிய மரங்களை வைக்கணும்னா நமக்கு பிளான்டேஷன் பண்ணும்போது இதெல்லாம் இருபத்தஞ்சி சைஸ் கவர். அதில் எவ்வளோ மூடு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துடுங்க. இதுக்கெல்லாம் மூணு அடி ஆழம், மூணு அடி அகலத்துக்கு நம்ம குழி தோண்டணும். ஒரு மரத்துக்கு ஒரு மரம் கண்டிப்பாக இருபது அடி கேப் இருக்கணும். இது வந்து மலேசியன் கிரீன் வெரைட்டி. இப்போ இந்த கவரை கிழிச்ச உடம் பாருங்கள், அந்த கவரை ரிமூவ் பண்ண உடம் அந்த வேர்களை பார்த்தீங்களா? அதனால தான் இந்த மரங்கள் வந்து இவ்வளோ பெரிய மரங்களும் டேமேஜ் ஆகாது. கவர் உள்ள வளர்றதுனால எல்லாம் இளவேர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக இதுக்கு வந்து குழி வந்து இந்த அளவு ஆழம் தோண்டணும். ஒரு மூணு அடி ஆழம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் இதை நம்ம தூக்கி வைக்கும்போது காற்றுக்கும் விழாது. மண்ணும் இந்த அளவுக்கு போடணும். இந்த மட்டை முங்குற அளவுக்கு நம்ம மண்ணு போடணும்.
बोरा का डोरा निकालो तुम।
ஆ இப்போ மேலே நம்ம கட்டியிருக்கோம்ல, அதை பிரித்து விட்ட இடம் பாருங்கள், அந்த மரம் எப்படி இருக்குன்னு.
இந்த மரம் பொதுவாக தரையோடி காய்க்கிறது. ஸோ அதனால் இன்னும் அதிகபட்சம் ஆறு ஓலை இன்னும் எக்ஸ்ட்ரா வரும். வாரத்துக்குள்ளே நமக்கு அந்த பாளைகள் வந்துடும். பார்த்தீங்களா, அந்த ஒத்த மரம் தான் நான் நடவு பண்ணேன். இந்த மொத்த இடமே அப்படி இப்போ பாருங்கள், நான் நிழல், நிழலுக்கு நிழல், இப்படி மொத்தமே அந்த இடம் சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா இந்த மாதிரி பெரிய மரங்கள் வைக்கும்போது இப்படி தான் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி நமக்கு பலனும் உடனே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.